அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா வேலை செய்கிற இடத்துக்கு வந்தாச்சு. டேய் சிவா, பைக்ல இருந்து இறங்குடா. மாப்பிள, இந்த பில்டிங்க்கு பெயிண்டே அடிக்க மாட்டாங்க போல இருக்கு. விட்டலாச்சாரிய படத்தில் வர்ற பில்டிங் மாதிரி இருக்கு. டேய், எதுவாக இருந்தாங்கடா உள்ளே போய் தானடா ஆகணும். வாடா போவோம். சிவா மேலே இருக்கிற நம்பிக்கை போகாதுன்னு எப்படி மஞ்சு சொல்கிற? மீனா, சிவா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் கேசியராக வேலை பார்க்குறாரு. அப்போ ஓகே மஞ்சு. ஆமாம், எப்படி லவ்வை சொல்ல போகிற? எனக்கே தெரியல மீனா, ஆனால் கூடிய சீக்கிரமே சொல்லிடுவேன். மாப்பிள்ள, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. என்னடா அப்படியே ரேமான்ஸ் கோட்டு சுட்டு போட்ட மாதிரி பேசுகிற? ஆ, நம்ம போட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு காக்கி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம். அதுவும் அரக்கை காக்கி சட்டையும் அரக்கால் டவுசரும். அது மட்டுமா, கையில் இந்த நாய் பிடிக்கிற குச்சி வேற. லவ சொன்ன அடுத்த நிமிஷமே நாய் பிடிக்கிறவன் தான் எனக்கு மாப்பிள்ளையாக வந்துடுவானோன்னு பயந்த எங்கள் அப்பா முன்னால் சிவாவை கொண்டு போய் நிறுத்துவேன் Meena. Best of luck Manju. Thank you Meena. ஏய் மஞ்சு, நீ வெயிட் பண்ணாலும் அந்தா இந்தா அப்படி இப்படின்னு புளியங்கும்ப தாண்டி பிடிச்சிருக்க. உன் ஆள் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்கறதுனால உனக்கு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காதுடி. பணம் நடிக்கித்தா, முதல்ல என் காதலை சிவா கிட்ட சொல்லணும். பாடா, ஒரு வழியா நாய் பிடிக்கிற வண்டியில் ஏறியாச்சு. டேய் மணி, டேய் ராம், என்னடா குஜாலாவா இருக்கீங்க? என்னத்த குஜால், இன்னைக்கு எந்த ஏரியாவில் போய் நாய் பிடிக்கிறோம் பற்றி தெரியலையே. மணி என்ன, இன்னைக்கு எந்த ஏரியாண்ணே? மீனாட்சி நகர் சிவா. என்னது மீனாட்சி நகரா? ஆமாம் சிவா. என்னடா மீனாட்சி நகர்னு சொன்னதும் பயந்து போயிட்ட? மாப்பிள்ள, முதல்ல மஞ்சுவோட ஏரியா எதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் மாப்பிள்ள. ஏண்டா இவ்வளோ நாள் ஆகியும் இன்னுமாடா ஏரியாவை கேட்டு தெரிஞ்சுக்காம இருக்க? சபாபதி வேலையிலிருந்து என்னை தூக்க சொல்லுவான்னு பார்த்தேன், ஆனால் நாயை தூக்க அனுப்பிட்டான் மாப்பிள்ள. மாப்பிள்ள, என் செல்ஃபோன் மணி அடிக்குது, யாருன்னு பாருடா. மாப்பிள்ள, மஞ்சு தான் மாப்பிள்ள கூப்பிடுறா. டேய் மெதுவாக பேசுடா. என்னங்க திடீர்னு ஃபோன் பண்ணுறீங்க? டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டீங்களா? என்னது அவ என்ன கேட்டிருப்பா, இவன் திடீர்னு ஜர்க் வாங்குறான். டியூட்டியில் கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டேங்க. இப்போ தாங்க என் மனசு நிம்மதியாக இருக்குது. வைக்கிறேங்க. என்னங்க அவசரம்? என்னங்க நீங்கள் கேசியராக இருக்கீங்க, என்கிட்ட பேசி பணத்தை எதுவும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா?
அடடா, நம்ம கொடுத்த அல்வாவை மஞ்சு நெஜம்னே நம்பிட்டா போல இருக்கே. நீங்கள் பயங்கரமாக யோசிக்கிறீங்கங்க. லஞ்சு எப்படி சாப்பிடுவீங்க? வாயில தாங்க சாப்பிடுவேன். ஐயோ, வீட்டு சமையலா ஹோட்டலான்னு கேட்டேன். ஹோட்டல் தாங்க. ஆஹா, மணியும் ராமுவும் சிவாவையே கவனிக்கிறாங்களே, விஷயம் தெரிஞ்சா வேற மாதிரி ஆயிடுமே. நல்ல வேலை சிவா பொத்துனாப்புல மெதுவாக பேசுகிறான். ஹோட்டல் தாங்க வைக்கிறேங்க. மாப்பிள்ள கனெக்ஷனை கட் பண்ணிட்டாடா. ஆமாம், எந்த ஏரியான்னு சொன்னாங்க? சஸ்பென்ஸ்னு சொல்லிட்டாங்க மாப்பிள்ள. என்னது சஸ்பென்ஸா? ஏண்டா அப்படி ஒரு ஏரியாவே இல்லையேடா. இது ஏரியா பேர் இல்லை மாப்பிள்ள, அவங்க சஸ்பென்ஸாக சொல்கிறதா சொல்லிட்டாங்க. சுத்தம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.